Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி. சூடிக் கொடுத்த நாச்சியார் அருளிச் செய்திருக்கக்கூடிய திருப்பாவை மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சன்னல் ஊடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை மூன்றாவது பாசுரமானது எம்பெருமானை அடைந்தால் எம்பெருமானை அடைவதற்கு இச்சை ஒன்றே போதும் என்பதை முதல் பாசுரத்திலே சொல்லி, நாராயணனே நமக்கு பறை தர வல்லவன், அவனை அடைவதற்கு ஆசை ஒன்றே போதும், வேறு தகுதிகள் தேவையில்லை, இருந்தபடியே அமையும் என்று அருளி செய்தார்கள். ஆகினாலே எம்பெருமானை அடைவதற்கு தன்னுடைய இயலாமையை மட்டும் சொன்னால் கூட போதும். ஏனென்றால் எம்பெருமானை அடைவதற்கு நம்மிடத்திலே கைமுதல் ஒன்றுமில்லை. நோற்று நோன்பிலேன் நுண்ணு அறிவிலேன் ஆகிலும் உன்னை விட்டு ஆற்றகிற்கின்றிலேன் அரவணனை அம்மானே என்று அருளி செய்தார். ஆகினாலே அப்பேற்பட்ட நிலையிலே முதல் பாசுரத்திலே எம்பெருமான் அடைபவனும் அவனே, அடையக்கூடிய வழியும் அவனே. எனவே அதை முதல் பாசுரத்திலே அருளி செய்தார்கள். அந்த முதல் பாசுரமானது எம்பெருமான் பரமபதத்திலே வீற்றிருக்கக்கூடிய பரத்வ நிலையை சொல்லப்பட்டது. இரண்டாவது பாசுரத்திலே அவனை அடையக்கூடிய செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதவற்றை எல்லாம் அற்புதமாக சாதித்தார்கள். இந்த உலகமானது ஒரு பெரிய குளத்தை வெட்டி வைத்திருந்தார்கள். அது எதற்கு என்று சொன்னால் நீரை தேக்கி வைத்து அதிலே அனைவரும் நீரை பருகியும் ஆனந்தப்படுவதற்காக செய்யப்பட்ட குளம். அந்த குளத்திலே சென்று ஒருவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று சொன்னால் அது எப்படி மடமையோ அதே மாதிரி இந்த உலகமானது எதற்காக எம்பெருமானால் படைக்கப்பட்டது என்று சொன்னால், எதிர்க இந்த உலகம் இந்த ஜீவாத்மாக்களெல்லாம் தன்னை இவர்கள் தன்னை அறிந்து கரைமரம் சேரும்படி இவர்கள் தன்னை அண அறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த வையத்தை படைத்து வைய மனுஷரை பொய்யென்றெண்ணி காலனையும் உடனே படைத்து அந்த தர்ம தேவதையின்படி நமக்கு செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் செய்தால் அதற்குரிய பலனும், பாவங்கள் செய்தால் அதற்குரிய பலனும், புண்ணியங்கள் செய்தால் அதற்குரிய பலனையும் எம்பெருமான் அளித்து இந்த உலகத்தை காக்கின்றான். ஆகினாலே இந்த உலகத்தில் மட்டும்தான், மற்ற உலகங்களிலே எம்பெருமானை நினைப்பதற்கு பரமபதம் சென்றால் அழிய வேறு எங்குமே சுக அனுபவங்கள் தான் சொர்க்கத்தில் கிடைக்கும்.
அதனால தான் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்றார். ஏன்னா இங்கு இருக்கின்ற பொழுது குணதிசை முடிய வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு அந்த கண்டு உடல் எனக்கு உருகிறதே தவிர அந்த இந்திரலோகத்துக்கு சென்றால் எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆகையினாலே இந்த பூலோகத்திலேயே ஒன்று பரமபதமாய் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களை நாம் சேவிக்க வேண்டும், இல்லை என்றால் உண்மையான பரமபதத்துக்கு செல்ல வேண்டும். மீதி இடையிலே எந்த வழியிலும் நமக்கு எம்பெருமானை அனுபவிக்கக்கூடிய ஆனந்தம் இல்லை. ஆகையினாலே வையத்து வாழ்வீர்கள், இந்த உலகத்திலே இருந்து எம்பெருமானை அனுபவிக்க பெற்ற புண்ணியசாலிகளே என்று வாழ்வீர்கள் என்று அருளி செய்கின்றார்கள். அதில் செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதது ஆறாறாக பிரித்து உய்யுமாறு உய்யாமல் இருந்து விட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு செய்யக்கூடிய குற்றங்களாக இருக்கக்கூடியது அந்த ஆறையும் சொல்லி இந்த ஆறையும் விட்டு அந்த ஆறையும் பற்றினோம் என்று சொன்னால் நமக்கு உய்யும் ஆறாய், அதாவது எம்பெருமான் அடையக்கூடிய வழியே அதுதான் இருக்கும். ஆகினார். ஏன்னா எம்பெருமான் நமக்கு காட்டி கொடுத்திருக்கக்கூடியது அதாவது உண்மையிலேயே வேறு எந்த மதத்திலும் இல்லாத இருக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு கண்ணனாக ராமனாக நமக்கு வாழ்ந்து காட்டினார்கள். மற்றவர்களெல்லாம் வாழ்ந்து காட்டவில்லை, அவர்கள் உபதேசம் செய்தார்கள். இவர்கள் வாழ்ந்து காட்டுவது மட்டுமல்லாமல் நிலையாய் இருக்கக்கூடிய பகவத்கீதையை அருளி செய்தார்கள். அதை கொண்டு நாம் உய்ய வேண்டியது, அதை நமக்கு காட்டி கொடுத்த ஆச்சாரியனை கொண்டு உய்ய வேண்டும் என்பதை இரண்டாவது பாசுரத்திலே பையத்துயின்ற பரமன் என்று பாற்கடல் இருக்கக்கூடிய அந்த வியூக அவதாரத்தை பற்றி கூறினார்கள். இன்றைய பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. இந்த எம்பெருமான் அவன் எப்படி என்றால் தன்னுடைய வஸ்துவை தான் அடையாமல் குறுகி இருந்தானாம். திருக்குறுங்குடி என்றே ஒரு ஜீவதேசம், ஜீவாத்மாக்களெல்லாம் நம்மை அடையவில்லையே என்று சொல்லி அந்த வேதனையிலே குறுகி போயிருந்தானாம். பனிப்புல் இருந்தாற் போலே மாபலியினிடத்திலே தீர்த்தத்தை பெற்றவுடனே இந்த உலகத்தை அளப்பதற்காக ஆனந்தமாக தன்னுடைய திருவடியை உயர்த்தினான். எப்படி என்று சொன்னால், தன்னுடைய சொத்து பல காலமாக பிறரிடத்திலே சென்று விட்டது. பிறர் அனுபவித்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்தும் தனக்கு அது உரிமை இல்லாமது போலே அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்களே, அவர்கள் மீண்டும் நம்மிடத்திலே வந்துவிட்டால் எப்படி அந்த சொத்து வந்தால் ஆனந்தப்படுவது போலே எம்பெருமான் ஆனந்தத்திலே ஓங்கினான். ஓங்கினவன் என்ன செய்தான்? உலகை அளந்தான். இது அத்தனையும் என்னுடைய சொத்து என்று உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன். இங்கே இருக்கக்கூடிய ஜீவன்கள் மரம் செடி கொடி அத்தனையும் அவனுக்கு சொந்தம் என்பதை இந்த நிலையானது வேறு எந்த தெய்வத்துக்கும் இல்லை. அதாவது உண்டு உமிழ்ந்து அளந்து கடந்து நடந்து என்று சொன்னபடி அத்தனையும் செய்தவன் எம்பெருமான் ஆகினாலே ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும். நாங்கள் இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயரை ஏன் பாடுகிறோம் என்று சொன்னால், அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பெரியவர்களெல்லாம் என்ன செய்தார்கள்? நிலவரையிலே எங்களை அடைத்து வைத்திருந்தார்கள். அவர்களெல்லாம் மனமிறங்கி எம்பெருமான் கண்ணனாய் இருக்கக்கூடிய உன்னோடு சேருவதற்கு இறங்கி அனுப்பிய ஒரே காரணம் என்ன என்று சொன்னால், மழை இல்லாமல் போனது. ஆயர் சிறுமியர்களுடைய புண்ணியத்தினாலே ஆயர்பாடியிலே மழை இல்லாமல் போய்விட்டது என்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்படி மழை இல்லாத காரணத்தினாலே மழை பெறுவதற்கு என்ன வழி என்று சொன்னால், கன்னி பெண்களெல்லாம் நோன்பு நோக்க வேண்டும். இதற்கு ஒரே வழி அந்த யமுனை ஆற்றங்கரையிலே அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நாலு மணி நாலரை மணிக்கெல்லாம் சென்று அந்த அந்த உயர்ந்த பொழுதாக இருக்கக்கூடியது, அந்த பொழுதிலே செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையும் இப்பொழுதும் சொல்லுவார்கள். பிரம்ம முகூர்த்தத்திலே நேரம் பார்க்க வேண்டியதில்லை, நல்ல நேரம் பார்க்க வேண்டியதில்லை என்று. அதே மாதிரி அந்த நல்ல நேரத்திலே சென்று நீங்கள் அந்த நோன்பை நோற்றீர்கள் என்றால் மழை பெய்யும் என்று சொல்ல, ஐயோ மழைக்கு நாங்கள் செய்வதற்கு நோன்பு நோக்க தயார், ஆனால் நாங்கள் சிறுமியர்கள், அங்கு சென்று வருவதற்கு பயமாக இருக்கிறது என்று சொல்ல, இந்த பெரியவர்கள் இருக்கின்றார்களே கிழவர்களெல்லாம் குளிருக்கு பயந்து கொண்டு ஒரே வழி இந்த கண்ணன் தான் அதுக்கு பொருத்தமானவன். ஏனென்றால் சிறு பிராயத்திலேயே ஆணிரை காத்தான், கொன்றெடுத்து ஆணிரை காத்தவன் என்று சொல்லி அந்த மாட்டையெல்லாம் தன் ஆணிரைகளை பசுக்களையெல்லாம் தன்னுடைய விரலாலே தூக்கி மலையை கோவர்த்தனகிரியை கொடையாக பிடித்தவனாகினாலே இவர்களுக்கு துணை சென்றால் நமக்கு துயரம் இல்லை என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தார்களாம். இப்படி சேராத கண்ணனையும் அந்த ஆயர் சிறுமிகளையும் சேர்த்து வைத்திருப்பதற்கு என்ன காரணம் என்றால் மழை இல்லாதது கொண்டேதான் காரணம். எனவே அந்த மழை பெய்தால் அல்லது இவர்கள் நம்மளை நம்ப மாட்டார்களாகினாலே தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்ய வேண்டும். மழை எப்படி பெய்ய வேண்டும் என்று சொன்னால் பேய்ந்து கெடுத்து விடுவது போலே பல நகரங்களிலே சென்னை முதல் கொண்டு எல்லா இடங்களிலும் பார்த்தோம் என்று சொன்னால் பெரு வெள்ளம். விழுப்புரம் பகுதியிலே அந்த அத்தனையும் பாலங்களெல்லாம் கூட அடித்து விட்டு சென்று விட்டது என்று சொன்னால் அந்த அளவுக்கு மழை பெய்தும் பிரயோஜனம் இல்லை. அதிகமான மழை பெய்தாலும் நாடு நாசமாகிவிடும். அப்படி இல்லாமல் சரி பேயாமலே காய்ந்து விட்டது என்று சொன்னால் வறட்சி நிவாரணம். அப்படி மொத்தத்தில் என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால் வெள்ள நிவாரணமும் வறட்சி நிவாரணம் தான். இது ரெண்டும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ தீங்கில்லாமல் பெய்ய வேண்டும். எப்படி? ஒன்பது நாட்கள் வெயில் அடித்து ஒரு நாள் இரவிலே பெய்ய வேண்டும் மழை. காலையில் எழுந்தால் அந்த பூமி அதை குடித்திருக்கும். அந்த மாதிரி நீ என்ன செய்ய வேண்டும்? திங்கள் மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் பெய்ய வேண்டும். மழை கடலிலே பெய்து பிரயோஜனமில்லை. ஒரே பகுதியில் சொல்லுகின்றார்கள், சிரபுஞ்சியில் மழை நிறையா பெய்யுதுன்னா நமக்கு என்ன பிரயோஜனம்? அப்படி இல்லாமல் நாடெல்லாம் பெய்ய வேண்டும். நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து மாதத்துக்கு மூன்று மழை பெய்ய வேண்டுமா? அந்த மழையானது எப்படி பெய்ய வேண்டும் என்றால், வேதமோதிய வேதியர்க்கோர் மழை, நீதி நன்னெறி மன்னவர்க்கோர் மழை, மாதர் மங்கையர் கற்பினுக்கோர் மழை, மாதம் மூன்று மழை என பெய்குமே என்று அருளி செய்வே என்று பாடுகின்றார்கள் புலவர்கள். மூன்று மழை பெய்யுமா? அந்த மூன்று மழை அப்படி பெய்தால்தான் வேதமோதிய அந்தணருக்கும் அரசனுக்கும் கற்பிற் பெண்டிருக்கும் பெய்யென பெய்யும் மழை என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் சொன்னாலே மழை பெய்யுமாம். இன்று அந்த அளவுக்கு மழை பெய்யவில்லை. அந்த அளவுக்கு நம்மிடத்திலே அந்த ஒழுக்கங்களெல்லாம் இல்லை. ஆகையினாலே மழை பெய்யச் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய பெண்களும் இல்லாமல் போய்விட்டார்கள் என்றுதான் கூற வேண்டிய நிலையில் உள்ளது. அது பிறருக்கு மனசுக்கு வருத்தமாக இருக்கலாம். ஆனால் எப்படி தீர்த்தத்தை திரட்டுவதற்காக நதிக்கு சென்ற அகல்யையானது தான் தீர்த்தத்தை எடுத்து வர முடியாமல் போனதற்கு அந்த கந்தர்வரை தீர்த்தத்திலே கண்டதனாலே ஆகினாலே அப்படி நிலையில்லாமல் நாம் எல்லோரும் எம்பெருமானை பஞ் அதாவது அதே சிந்தனையோடு எப்படி கற்பு என்பது தனக்கு பெண்களுக்கு மட்டுமல்ல, ஜீவாத்மாக்கள் அத்தனைக்கும் அந்த கற்பு உண்டு. என்ன கற்பு என்றால் தெய்வ கற்பு. நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அவனிடத்திலே கொண்டோம் என்று சொன்னால் இந்த அடியார்கள் என்ன சொன்னதோ அது அத்தனையும் நடக்கும். என்ன சொன்னார்? பெருமாளை பார்த்து நீ சுருட்டிட்டு வான்னார். பைனாக பாயை சுருட்டி கொள்ளினார், புறப்பட்டு வந்தார். பைனாக பாயை விரித்து கொள் என்றார், விரித்து கொண்டார். அப்படி எம்பெருமானையே சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாக ஆக்கக்கூடிய பெருமை அடியார்களுக்கு வருவதற்கு என்ன காரணம் என்றால், அவர்களுக்கு முழுக்க முழுக்க நாராயணனே பரதெய்வம் என்று சொல்லி வாழ்ந்தவர்களாகினாலே, அதாவது எம்பெருமானை அடைந்து அடைவதற்காக இருக்கக்கூடிய ஒரே வழி அந்த அதாவது பரதத்துவ ஞானத்தோடு வாழ்வது ஆகினாலே அதை சொல்லுகின்றார்கள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. இந்த மூன்று மழையானது தத்துவத்திரயமாகவும் சட்கத்திரயமாகவும் ரகசியத்திரயமாகவும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களை எல்லாம் நாம் கேட்க வேண்டும் என்பது யாரிடத்திலே கேட்பது? ஆச்சாரியனிடத்திலே கேட்க வேண்டும். அப்படி ஆச்சாரியன் ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து அந்த காலங்களிலே காலட்சேபங்கள் செய்து இவர்களெல்லாம் திருத்தி பணி கொண்டார்கள். இன்றைய நிலை மிகவும் மோசமாக உள்ளது. ஏனென்றால் ஆச்சாரியர்கள் வந்து செல்வதற்குரிய ஆச்சாரமான கிணற்று ஜலம் கிடைக்கவில்லை என்று சொல்லி சில ஆச்சாரியர்கள் வெளியே வர்றதில்லை. அந்த அளவுக்கு காலம் மாறிவிட்டது, கலிகாலமாக ஆகிவிட்டது. அது மட்டுமல்ல, ஆச்சாரியர்கள் வந்து சென்று அவர்களுக்கு ஞானத்தை, அதாவது திருமந்திரம், துவயம், சரமசுலோகம் கேட்க வேண்டும் என்று சொல்லி அழைத்து மும்மாரியாக பொழிந்து தள்ளுவார்கள். அப்படி இல்லாதனாலே தான் நாட்டிலே தீங்குகள் ஏற்பட்டு விட்டது. அது மட்டுமல்ல, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்று சொல்லி, அதாவது ஆலயம் இல்லாத இடங்களிலே குடியே இருக்க வேண்டாம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். இன்று என்ன ஆகிவிட்டது என்றால் ஆலயங்கள் எல்லாம் அத்தனையும் வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது. இந்த நிலை மாறி எம்பெருமானுடைய அந்த பக்தி வெள்ளமாக வர வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய கிராமங்களிலெல்லாம் ராமானுஜ கூடங்களும் பஜனை மடங்களும் உண்டாக வேண்டும். ஆலயங்களிலே தொடர் சொற்பொழிவுகள் நடைபெற வேண்டும். எத்தனை தான் நாம் இப்பொழுது ஒலி அதாவது மின்சாதனத்திலே இருக்கக்கூடிய அந்த கைபேசியிலே கேட்டு ஆனந்தப்பட்டாலும் யூடியூப்பில் நேரடியாக செல்கின்ற பொழுதுதான் அவருடைய கருணை உள்ளமும் அவருடைய கருணை கொண்டு இருக்கக்கூடிய திருமுகம் நமக்கு காட்சி கொடுக்குமாகினாலே அதை மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் பெய்து மும்மாறி பெய்து என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நமக்கெல்லாம் அருள் செய்வதற்கு ஒரே வழியாக இருக்கக்கூடியது. அப்படி செய்தோம் என்று சொன்னால் நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யுமே ஆனால் ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள. அந்த வயல்களிலே சென்னல் பெருஞ்சென்னல் ஓங்கு பெருஞ்சென்னல் என்றார். அதாவது சென்னல் கதிர்கள், பெருஞ்சென்னல் என்றால் பெருத்தது, ஓங்கு என்று சொன்னால் உயர்ந்து இருக்கக்கூடியது, ஊடு கயலுகள அந்த வயல்களுக்குள்ளே இந்த நெற்கதிருக்குள்ளே நேராக செல்ல முடியாமல் கயல்களாக இருக்கக்கூடிய மீன்கள் உருண்டு பிறண்டு செல்லுமாம். அங்கு இருக்கக்கூடிய பூங்குவளை போதில் குவளை மலர் என்று சொல்லக்கூடிய நெய்தல் மலரிலே பொறிவண்டுகள் சென்று தேனெடுக்க சென்றது. அங்கு மிகுதியாக கிடைத்ததினாலே அதிலேயே உண்டு உறங்கிவிட்டதாம். பொறிவண்டிகள் கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி. அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாம் என்ன செய்யும் என்று சொன்னால் அதை கறப்பதற்கு வரக்கூடிய அந்த கறப்பாளன் இருக்கின்றானே அவன் முதல்ல தேங்குவானான், இவர்களிடத்தில் நாம் எப்படி கறக்கப் போகிறோம் என்று சொல்லி. ஆனால் அதை காம்பை போய் தொட்டு விட்டால் போதுமாம், அது அப்படியே வள்ளல் தன்மையினாலே சொரிந்து தள்ளிவிடுமாம். அப்படி அவர்கள் தேங்காமல் இருக்கக்கூடிய அளவுக்கு வள்ளல் தன்மையுடைய பசுக்கள். சிலர் பால் கறக்கிற பொழுது காலை இரண்டையும் கட்டிவிட்டு அப்பொழுதுதான் பக்கத்திலேயே போவார்கள், ஏன்னா உதைத்து விடும். இது அப்படி இல்லை, வள்ளல் தன்மை உள்ளது. கேட்டால் போதும், கொடுப்பதற்கு கேட்காமலே கொடுக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்கள் தான் வள்ளல்னு பேர். கேட்டால் இன்னும் ஆனந்தமாக கொடுக்கக்கூடிய ஆகையினாலே வள்ளல் பெரும் பசுக்கள். அற்புதமான அந்த வள்ளல் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல், வாங்க வாங்க குடம் நிறைக்கும், குடத்தை மாற்றி மாற்றி வைத்து அப்படியே நிரம்புமே அல்லது பால் இல்லை என்று சொல்லி வற்றி விட்டது என்று சொல்லக்கூடிய நிலை இல்லாத பசுக்கள் ஆகினாலே கரப்பாளன் கை சோர்ந்தால் அல்லது பால் இல்லை என்பது நிலை ஆகையினாலே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அப்பேற்பட்ட பசுக்கள் உள்ள அந்த நாட்டிலே நீங்காத செல்வம் என்று சொல்லக்கூடிய பெருஞ்செல்வமாய் இருக்கக்கூடிய கிருஷ்ண பக்தி வளரும். அதற்கு ஒரே காரணம் இந்த மழை பெய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஆயர்கள் எங்களை கண்ணனோடு கூட்டி வைத்ததற்கு பயன் கிடைக்கும். ஆகினாலே நீ இப்படி மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக நோன்பு நோற்பதாக மூன்றாவது பாசுரத்திலே சொல்லுகின்றார்கள். திங்கள் மும்மாறி பெய்து, மூன்று காலட்சேபங்கள் அவசியம் கேட்க வேண்டும். அது மூன்று என்று சொன்னால் ரகசிய திரயங்கள்.
ரகசியமாக இருக்கக்கூடியதை அதை நாம் கேட்டு ஆச்சாரியன் மூலியமாகத்தான் கேட்க வேணும். நம்முடைய யூடியூப்பில் எல்லாம் வருகிறது என்று சொன்னால் சந்தேகங்களை போக்காது. அது எதற்காக என்று சொன்னால் அதையாவது கேட்டு முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு ஆச்சாரியனிடத்தில் வர வேண்டும் என்றுதான் பெரியோர்கள் அதை ஏற்படுத்தி இன்று நமக்கெல்லாம் ரகசிய கிரந்தங்களெல்லாம் கூட அந்த யூடியூப்பிலே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதையும் கூட நாம் முழுமையாக கேட்கிறோமா என்று சொன்னால் இல்லை. திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல், அப்பேற்பட்ட ஆச்சாரியர்கள் வரக்கூடிய நாட்டிலே அந்த பகுதியிலே என்ன செய்யும் என்று சொன்னால் பெரும் செல்வமாக இருக்கக்கூடிய நெல் என்பது ஜீவாத்மாவை குறிக்கக்கூடியது. நெல்லிலே மேலே இருக்கக்கூடியது உமி, அது இந்த உடம்பை குறிக்கக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய அந்த மணியாக இருக்கக்கூடியது ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா யாருக்காக உண்டானது என்று சொன்னால் பரமாத்மாவுக்காகவே. இவன் எம்பெருமானிடத்திலே செல்லுகின்ற பொழுது அகம் அன்னம் அகம் அன்னம் அகம் அன்னம் என்று சொல்லி இதை அன்னமாக எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க அவன் உண்டு மகிழ்கிறான் என்று சொல்லுவது போலே இந்த சூசகமாக சொல்லி வைத்தார்கள். ஆச்சாரியன் ஓங்கி உலகளந்த உத்தமன். சுவாமி எம்பெருமானார் இந்த உலகத்தை எல்லாம் எப்படி அளந்தார் என்று சொன்னால் ஆசை உடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பேசினார். அப்பேற்ற உலகளந்தவன் உத்தமன், மத்திமன், அதமன், அதா அத அதமா அதமன் என்று சொல்லி உத்தமோ உத்தமன் என்று சொல்லி இப்படி இத்தனை வகைகள் உள்ளது. இதிலே உலகளந்த உத்தமராய் இருக்கக்கூடியவர் திருக்கோட்டியூர் நம்பிகள். ஆசை இல்லாதவர்கள் யாரும் என்னிடத்தில் வர வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் யாருக்கு ஓரான் வழியாய்த்தான் யார் யாருக்கும் அவர்களுடைய பரம்பரையிலே சொல்லி வந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லுவேன் என்றிருந்தாராம். அப்படி இல்லாமல் அவரிடத்திலே சென்று பதினெட்டு முறை நடந்தார். அப்படி பதினெட்டு முறை நடந்து நடந்த கால்கள் நொந்தவோ என்று சொல்லி எம்பெருமான் நடந்த மாதிரி இவர் பதினெட்டு முறை நடந்தது யாருக்காக என்று சொன்னால் நம் போன்ற ஜீவாத்மாக்களை உஜ்ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக. ஏனென்று கேட்டால் அவர் பெரிய நம்பிகளிடத்திலே சமாஷ்டயனம் பெற்ற பொழுதே இந்த அவருடைய ஆத்மா கடைத்தேற வழியாகிவிட்டது. ஆனால் இங்கு திருக்கோட்டியூர் நம்பியிடத்திலே சென்று அவர் என்ன பெற்றார் என்று சொன்னால் நரகம் புகும் பாக்கியம் பெற்றேன் என்று சொன்னார். அப்படி அந்த பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்ப ஆச்சாரியர்கள் அந்த ரகசிய கிரந்தங்களிலே கண்படுத்து எந்த நேரமும் அந்த ஆச்சாரிய ஹிருதயம் ஸ்ரீவசன பூசணம் போன்று இருக்கக்கூடிய உயரிய கிரந்தங்களிலே கண் செலுத்துவார்கள். அப்படி செலுத்தி தேங்காதே புக்கிருந்து அப்பேற்பட்டவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அடியார்கள் சிஷ்யர்கள் வருகின்ற பொழுது வந்து வந்து என்று சொல்லாமல் தேங்காமல் அப்படியே வருஷ மழை பொழிவது போலே தேங்காதே புக்கிருந்து அப்படியே கொட்டக்கூடிய வள்ளல் உள்ளவர்கள் ஆகினாலே வள்ளல்கள் என்பது ஆச்சாரியர்களைத்தான் கொடுக்கும். இவர்கள் செய்யக்கூடிய எந்த விதமான தட்சணைகளுக்காக அல்லாமல் உயர்ந்தவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானை காட்டி கொடுக்கவர்கள் ஆகியினாலே தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க. முலை என்று சொல்லக்கூடியது நான்கு பசுக்களுக்கு உள்ளது. இதுவும் இங்கே என்ன என்று சொன்னால் வேதம், திவ்ய பிரபந்தம், இதிகாசங்கள், அதே மாதிரி புராணங்கள், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நான்கு விதமான வகையிலே நமக்கு புரிய வைக்கக்கூடியவர்கள் ஆச்சாரிய நாயனாலே. சீர்த்த முறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், பசுக்கள் பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள். பசுக்கள் ரெண்டு விதம் படும். ஒன்று வரு சென்று வருந்தி அதை பிடிச்சு ஏதாவது அதாவது சிரமப்பட்டு பெற வேண்டியது இருக்குது. அது எப்படி என்று சொன்னால் திருக்கோட்டியூர் நம்பியிடத்திலே சென்று பெற்றது போலே. அப்படி இல்லாமல் வள்ளலாக இருக்கக்கூடிய வாழ்கின்ற வள்ளல் சூடி கொடுத்த சுடற்கொடியினுடைய திருவருளாலே தாழ்வுண்டெல்லாம் மறைதாழ்ந்து தலமுழுதும் வாழ்கின்ற அந்த எம்பெருமானார் இருக்கின்ற வள்ளலாக இருக்கக்கூடியவர் ஆகினாலே சுடக்குடியினுடைய அந்த அன்பினாலே அதனாலே வாழ்கின்ற வள்ளல் ராமானுஜன் என்னும் மாமுனியே என்று அருளி செய்தார் ஆகினாலே அந்த வள்ளல் வெறும் பசுக்கள் நீங்காத செல்வம். அது மட்டுமல்ல, எம்பெருமானாருக்கு வள்ளல் என்று சொன்னால் அவர் மட்டும் வள்ளல் அல்ல, அவரிடத்திலே எழுபத்தி நாலு சிம்மாசன சிம்மாச சிம்மாசனாதிபதிகளையும் உண்டாக்கி இன்றளவும் நமக்கு அந்த வள்ளல் தன்மை பெருகி வருகிறதாகினாலே நாமும் எம்பெருமானாருடைய சம்பந்தத்தை பெற்று நீங்காத செல்வம் நிறைய பெற வேண்டும். நீங்காத செல்வம் என்று சொன்னால் அது பரமபதம் என்று சொல்லக்கூடிய அந்த உயரிய நிலை. நீங்கக்கூடிய செல்வம் என்று சொன்னால் இங்கு உலகத்திலே கிடைக்கக்கூடிய அற்ப பொருள்களும் அந்த புகழும் இதெல்லாம் என்ன செய்யும் என்றால் உடம்போடே போய்விடுமாகினாலே நீங்காத செல்வமாய் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பரமபதம் ஆச்சாரிய கைங்கரிய நிஷ்டை கைங்கரியமே பேறு ஆகினாலே அதை பெற்று வாழ வேண்டும் என்று எம்பெருமானாருடைய பெருமையை சொன்ன இந்த பாசுரத்தை இந்த அளவோடு நிறைவு செய்வோம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சுடி கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.